பக்ரீத்துக்கு ஆடு இருக்கிறாங்க, அது எதுக்காக ஆடு இருக்கிறாங்க? பக்ரீத்துக்கு எதுக்கு ஆடு இருக்கிறாங்க?
ஆடு இருக்குன்னு அறுக்கிறாங்க.
ஆடு பக்ரீத்துக்கு ஆடு இருக்கிறாங்களே, ஏன் இருக்கிறாங்க?
அறுக்கிறதுக்கு தான் வாங்குவாங்க.
எதுக்காக ஆடு இருக்கிறாங்க பக்ரீத்துக்கு?
இப்ராஹிம் நபி வந்து அவங்க பிள்ளைய வந்து ஒரு பாறையில் படுக்க வச்சு அறுக்க போனாங்க.
Welcome to thelifeofAJ. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பக்ரீத்துக்கு ஆடு இருக்கிறாங்க, அது எதுக்காக ஆடு இருக்கிறாங்க அப்படின்றது இன்றைக்கி நம்ம பசங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க கேட்கலாம். சரி, பக்ரீத்துக்கு எதுக்கு ஆடு இருக்கிறாங்க சொல்லு.
பக்ரீத்துக்கா?
பக்ரீத்துக்கு ஆடு இருக்கிறாங்களே, ஏன் இருக்கிறாங்க?
அறுக்கிறதுக்கு தான் வாங்குவாங்க.
தக்லீஃப் கொடுக்குறான் பார்த்தியா? அறுக்கிறதுக்கு தான் வாங்குவாங்க. எதுக்காக அறுக்கிறாங்க? நம்ம முஸ்லீம் மக்கள் வந்துட்டு பக்ரீத்துக்கு ஆடு இருக்கிறாங்கல்ல, எதுக்காக ஆடு இருக்கிறாங்க?
மூசால வந்து அவங்க பிள்ளை வந்து அறுக்க போவாங்க.
ஆ
அது வந்து அல்லாஹ் வந்து அது மூசா பிள்ளை வந்து நோத்திட்டு அதுக்கு பதிலாக ஆடு அறுத்துருவாங்க.
ஆ ம்
அதனால தான் பக்ரீத்துன்னு வச்சுருக்காங்க ஆடு.
அதுக்கு தான் பக்ரீத்துன்னு வச்சுருக்காங்க. சூப்பர். பக்ரீத்துக்கு ஏன் ஆடு இருக்கிறாங்க? ஆ, நீ சொல்லு, தெரிஞ்சது சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லு. பக்ரீத்துக்கு ஏன் ஆடு இருக்கிறாங்க? நான் கரெக்டாக தெரியலனா பரவாயில்ல, நீ சொல்லு, பரவாயில்ல. பக்ரீத்துக்கு ஏன் ஆடு இருக்கிறாங்க? ஆ ஆ ஜாலியாக இருக்கிறதுக்கா? ஆ சரி சொல்லு, எதுக்கு ஆடு இருக்கிறாங்க? இப்போ நம்ம ஆடு வாங்குறோம்ல, ஆடு வாங்கி ஒரு வாரம் 10 நாள் வளர்த்து அதை அறுக்கிறோம்ல, அது ஏன் அறுக்கிறாங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ம், பக்ரீத்துக்கு அறுக்கிறாங்களா? அடுத்து தக்லீஃப் அந்த என்ன சொல்லிச்சு, அதே மாதிரி நீயும் சொல்லு.
மூசா நபி வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம்
யாரு? ஆ சொல்லு. ஆ, அவங்க யார்? மூசான்னு இருக்காங்களா, அவங்க யார்?
நபி.
நபி. ம் சரி சொல்லு. அப்புறம் நபி.
அவங்க பிள்ளை வந்து அறுக்க வந்து
ஆ சரி, இப்போ அடுத்து கேட்போம். ஆ நீங்கள் வாங்க தம்பி, உங்கள் பேர் என்ன?
முகமது ரசீம்.
ரசீம்.
ஆ.
பக்ரீத்துக்கு எதுக்கு ஆடு அறுக்கிறாங்க சொல்லு.
ம்.
ம் ஆ ம்
மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க பிள்ளைய அறுக்க போயிருப்பாங்க. அப்போ வந்து ஆடு இது அறுக்கக்கூடாதுன்னு ஆடு எடுத்துட்டு வந்தாங்க.
அறக்கூடாதுன்னு ஆடு எடுத்து வந்தாங்க. ம்
ம்.
எங்கே வந்துருக்கீங்க?
ஆடு மேய்க்க வந்துருக்கோம்
ஆ எதுக்கு ஆடு?
பக்ரீத்துக்கு.
ஆ பக்ரீத்துக்கு எதுக்கு ஆடு இருக்கிறாங்க?
ஆடு இருக்குன்னு அறுக்கிறாங்க.
ஆடு.
இல்லையா? பக்ரீத்துக்குன்னு ஆடு வாங்கி ஒரு 10 நாள் மேய்ச்சி ஆடு அறுக்கிறாங்களே, அது எதுக்காக அறுக்கிறாங்க?
மூசா நபி ஒருத்தங்களை அறுக்க போனாங்களாம்.
ஆ
அது கல்லை எடுத்துகிட்டு ஆடாக இருக்கணும்னா.
ஆ
ஆனால் ஒரு புள்ளி இப்ராஹிம் நபி வந்து அவங்க புள்ளைய அறுக்க போனாங்களாம்.
எது புரியல. ஒரு புல் இல்லை, மூசா நபின்றீங்க, இப்போ இப்ராஹிம் நபின்றீங்க. ம்
இப்ராஹிம் நபி அவங்க புள்ளைய அறுக்க போனாங்களாம்.
ம் ஏன் அறுக்க போனாங்க?
அதெல்லாம்
அதான் சரி சொல்லு.
அறுக்க போகும்போது எல்லாம் எடுத்துகிட்டு ஆடை அறுக்கலாம்.
ம் ம் எதுக்காக ஆடு அறுக்கிறாங்க பக்ரீத்துக்கு?
எல்லாம் பக்ரீத்து புள்ளையே தான் இருக்கணும்.
இப்ராஹிம் நபி வந்து அவங்க பிள்ளைய வந்து ஒரு பாறையில் படுக்க வச்சு அறுக்க போனாங்க.
பாயில் போட்டு வச்சா?
பாறையில்
பாறையில்.
படுக்க வச்சு அறுக்க போனாங்க. அப்போ வந்து அது எல்லாம் கட்டளையிட்டான், அது அறுக்கவே இல்லை.
ம் ம்
திருப்பி இன்னொரு வாட்டி அறுக்க பார்த்தாங்க, அதுவும் அறுக்கலை.
ம்
தூக்கி பாறையில் போட்டாங்க, பாறை ரெண்டாக பொளந்துச்சு.
பக்ரீத்துக்கு ஏன் ஆடு அறுக்கிறாங்கன்ற நிறைய நான் முஸ்லீம்ஸ்க்கு கேள்வி இருக்கும். ஏன் அப்படின்னா இப்ராஹிம் நபியோட தியாகத்தை வந்துட்டு நினைவு கூறும் விதமாக வந்துட்டு பக்ரீத்துக்கு ஆடு அறுக்கிறாங்க. அதோட வரலாறு என்ன அப்படின்னா, இப்ராஹிம் நபி ஒரு நாள் கனவு காணும் போது அந்த கனவுல வந்துட்டு தன்னோட மகனாகிய இஸ்மாயில் நபியை வந்துட்டு பலி கொடுத்து ஒரு மலையின் மேல் வந்துட்டு அவங்கள அறுத்து பலி கொடுக்கறதா வந்துட்டு அவங்க கனவு கண்டாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் உத்தரவிட்டிருக்கான் அப்படின்றனால அவங்க அந்த தன் மகனாகிய இஸ்மாயில் நபியை ஒரு மலைக்கு அழைச்சிட்டு போய் அறுக்கிறதுக்கு போயிருக்காங்க. ஒரு கத்தியை, கூர்மையான கத்தியை எடுத்துகிட்டு அறுக்க போயிருக்காங்க. ஒரு மலையின் மேல் வந்துட்டு அவங்கள போட்டு அறுக்கும் போது அந்த கத்தி நல்ல கூர்மையான கத்தி, ஆனால் அறுத்தாலும் அது வந்துட்டு அறுக்கலை. அந்த கத்தியை திரும்பி எடுத்து ஒரு பாறையின் மேல் போடும் போது அந்த பாறை ரெண்டாக பிளந்துருச்சு. ஆனால் அவங்க பையனை வந்துட்டு அறுக்க முடியல. ஏன் அறுக்க முடியல என்னன்னு பார்க்கும்போது அப்புறம் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்துட்டு மேலேருந்து வந்துட்டு ஆடை இறக்கி கொடுத்தாங்க. இப்ராஹிம் நபியோட தியாகத்தை வந்துட்டு நம்ம நினைவு கூறு விதமாக வந்துட்டு வருஷம் வருஷம் ஆடை இருக்கிறோம். தியாக திருநாள் நம்ம வந்து கொண்டாடுறோம். இதுதான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டான ஒரு ஏன் பக்ரீத்துக்கு ஆடு இருக்கிறாங்கன்றது ஸ்டோரி. அப்படியே எடுத்துக்கிட்டே வா வா.
இதோ கொஞ்சடா.
மேலே ஏறி போகணுமா இல்லை? இதில்
புள்ள அறுக்க போனாங்க. அப்போ தான்.
அது மாதிரி sales க்கு நம்மக்கிட்ட 2 கிடா ரெடியாக இருக்குது. வேணுன்றவங்க கீழே நம்பர் இருக்கும், அதை காண்டாக்ட் பண்ணுங்கள். எனக்கு சின்ன ஆடாக வேணும், இவ்வளோ பெருசு வேணாம்ப்பா, ஒரு 18லேருந்து 20 கிலோ கறி இருக்கிற மாதிரி ஆடு இருந்தால் எனக்கு போதும் அப்படின்னாலும் சொல்லுங்கள், நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். ஒரு 20-30 ஆடு இருக்குது. வேணுன்றவங்க கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் கொடுத்துருங்க.